Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். திருப்புவனம்ல வந்து அஜித்குமார் அவர்கள் கொல்லப்பட்டது வந்து மிகப்பெரிய கொடூரமான விஷயம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில வந்து சீமான் அவர்கள் இதுக்கு பயங்கரமான அறிக்கைகள் விட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. அதுல முக்கியமா மதுரை உயர்நீதிமன்றம் வந்து கிளி கிளி கிளின்னு திமுக அரசை கிழிச்சு விட்டுருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. அந்த காணொலிகளை பார்க்கும்போது பயங்கரமா இருந்துச்சு. அதே மாதிரி வந்து இன்னொரு காணொலி வந்து பதபதைக்குது நெஞ்செல்லாம் அப்படின்றது ஒன்று இருக்கு. காவலர் யூனிஃபார்ம்ல இல்லாத ஒரு இரண்டு பேர் அஜித்குமார் அவர்களை அடிக்கிற காணொலிகள் வந்து வெளிவந்திருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. இதை பத்தி ஸ்டாலின் அவர்கள் கிட்ட கேட்கும்போது அவர் ரொம்ப அசால்ட்டா பதில் சொல்லிட்டு போறாரு அப்படின்றதும் ஒன்று இருக்கு. ஏத்துக்கவே முடியாது இதெல்லாம். இந்த நிலையில வந்து நாம் தமிழர் கட்சியினர் சார்பாக வந்து மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. அதுல வந்து சீமான் அவர்கள் பங்கேற்பாரான்ற ஒரு ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா சீமான் அவர்களுக்கு வேற வேலைகள் இருக்கிறதுனால அந்த நேரத்தில் சிவகங்கையில் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் வருது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சிலர் சீமான் அவர்கள் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரியும் சொல்லப்படுது. எனவே சீமான் அவர்கள் வராரா இல்லையாரா இல்லையான்றது தெரியல. இந்த நிலையில வந்து அதுல சொல்லும்போது காவல்துறை விசாரணையின் போது படுகொலை செய்யப்பட்ட திருப்புவனம் அஜித்குமார் மரணத்திற்கு நீதி வேண்டியும் தொடரும் காவல்துறை விசாரணை மரணங்களை கண்டித்தும் சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்கள் நடத்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்றது ஒன்று இருக்கு. மிக பெருசா இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே திருப்புவனம் உறவுகள் நேத்தியே போய் நேற்று நைட்டே போய் பர்மிஷன்ஸ் வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் இருக்கு. எனவே வந்து இந்த போராட்டம் கண்டிப்பா நடக்க போகுது அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏற்கனவே அங்க மக்களோட போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அதுல நாம் தமிழர் கட்சியினரும் கை கோர்க்கிறாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. எனவே இதுக்கப்புறம் ஒரு காவலருக்கு கூட ஒரு நார்மல் மனுஷங்களை தொடணும் அப்படின்ற வந்து அந்த அதிகார திமிர் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு நாம் தமிழர் கட்சியினர் நடத்தும் நாளைய போராட்டம் வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்றமுமே இல்லை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.